பவை,
அத்தை.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆ
இந்த மாசம் செக்கப் பண்ணியா?
ஆ இல்ல அத்தை.
என்னம்மா இது? செக்கப்புங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயம், அதை மறக்க கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஏன் மறக்கற?
இல்ல அத்தை, வீட்டில் பிரச்சனையாவே இருக்கா, அதனால தான் மறந்துட்டேன்.
இத பாரு, பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும். எல்லாரும் கூட்டு குடும்பமா இருக்கும், அதனால இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால நீ இதெல்லாம் தள்ளி போட்டுட்டு இருக்க கூடாது. ஆ, இத பாரு, உன்னை பாக்குற டாக்டர் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. நீ போய் இப்பவே பார்த்துட்டு வந்துரு.
இல்லம்மா, இப்பதான் அப்பா விஷயத்துலேருந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாமேம்மா.
இதுக்கும் அதுக்கும் என்னடா சம்பந்தம்? அதான் அப்பாக்கு சரியாயிடுச்சுல்ல. அத பத்தியெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் யோசிக்காதீங்க. போங்க, முதல்ல போய் டாக்டரை பாருங்க.
அம்மா, வேற யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
டேய், ஏதாவது ஜெனரல் செக்கப்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம். போ. சரி போங்க.
சரிங்கம்மா, போலாம் பவித்ரா. எக்ஸ்கியூஸ் மீ, டாக்டர் இருக்காங்களா?
ஆ, உள்ளதான் இருக்காங்க, போங்க.
Thanks, போலாம்.
யா, பேபி நல்லா தான் இருக்கு. பேபிக்கு எதுவும் பிரச்சனை இல்ல. பவித்ரா, நீதான் கொஞ்சம் அனிமிக்கா இருக்க. ஸோ சூர்யா அவங்களுக்கு வந்து லிவர் அண்ட் அயன் இருக்கிற மாதிரி டேட்ஸ் அதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஸோ கொஞ்சம் இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும்.
Okay doctor.
And இங்கே தானே இருப்பீங்க?
ஆ ஆமாம் டாக்டர், இங்கே தான் இருப்போம்.
ஓகே. அண்ட் ஒரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வர வேண்டியிருக்கு. அது வந்ததுக்கப்புறம் ஒரு டயட் சார்ட் ரிப்போர்ட்டை கொடுக்குறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகே?
சரி, okay doctor.
And this is the report. Take care of yourself.
ம், thank you doctor.
Okay, welcome.
Thank you doctor.
கண்ணு முன்னாடி ராஜாராம் துடிச்சாரு. இன்னும் ஒரு நிமிஷம் விட்டிருந்தா ஆளே காலியா இருப்பாரு. இந்த பவித்ரா கரெக்டா வந்து கெடுத்துட்டா. ச்சே, அவ்வளோ சந்தேகமா வர பார்த்தா அவளையும் லிஸ்ட்ல வச்சுக்கணும். இன்னொரு சான்ஸ் கிடைக்காமலையா போயிரும்.
ஹாய், இப்போ உங்க மாமாக்கு எப்படி இருக்கு? நல்லாயிட்டார் போல.
ம் ஆ சூப்பரா இருக்காரு சிஸ்டர். நாளைக்கே டிஸ்சார்ஜ் ஆயிடலான்னு டாக்டர் சொல்லிருக்காரு.
சரி. ஆ, இந்த பவித்ரா சூர்யா உங்க ரிலேட்டிவ் தானே?
ஆமா சிஸ்டர், என்னோட ரிலேட்டிவ் தான், என்னோட அக்கா தான் அவங்க.
Thank God. இது அவங்களோட பிளட் ரிப்போர்ட்டு. நான் சாப்பிட போகணும், இதை அவங்க கிட்ட கொடுத்துட்றீங்களா?
என்ன ரிப்போர்ட் இது?
பவித்ரா கன்சீவா இருக்காங்கல்ல, அவங்க செக்கப்க்கு வந்திருந்தாங்க, அதோட ரிப்போர்ட் தான் இது.
பவித்ரா பிரெக்னண்டா இருக்காளா?
ப்ளீஸ் அவங்க கிட்ட கொடுத்துருங்க.
ஆ okay sister.
ம், thank you.
Pavithra பிரெக்னண்டா இருக்காளா? வீட்ல அப்படி யாருமே பேசிக்கலையே. ஆ, பிரெக்னன்ட் ஓரியேஷன் நைன்டி எயிட் டேஸா? அப்படின்னா மூணு மாசம். பவித்ராக்கும் சூர்யாக்கும் கல்யாணம் ஆகி ஒரு மாசம் தானே ஆகுது. ஆனா இதுல மூணு மாசம் பிரெக்னன்ட்னு போட்டிருக்கு. ஏதோ தப்பா இருக்கே, எங்கேயோ இடிக்குதே. அப்ப
ஏய் பவித்ரா, சூர்யா, நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அத்தை
சரி, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. அதான் அப்பாக்கு சரியாயிடுச்சுல, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, நீங்களாம் இங்க இருக்கும்போது நாங்க மட்டும் எப்படிம்மா வீட்டுக்கு போக முடியும்?
டேய், என்னடா பேசுற? அவ பிரெக்னண்டா இருக்கா. இந்த மாதிரி நேரத்துல ராத்திரியில பாவம் இங்கே உட்காந்துக்கிட்டு ஸ்ட்ரெயின் ஆகாது. அவ போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். என்ன பவி, என்ன யோசிக்கிற?
அத்தை, இன்னைக்கு ராணி ஆண்டி வந்து பேசினது, அங்கிளோட உங்களை கை கோத்து வச்சது எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அத்தை.
அது சரி, இப்ப அதுக்கும் இப்படி நீ தயக்கமா பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆ?
ஆரம்பத்துல இருந்து இருந்த குழப்பத்துக்கு இப்பதான் தெளிவான ஒரு வழி ஏற்பட்டிருக்கு. அங்கிளுக்கு கோவம் குறைஞ்சிருச்சுன்னு கூட வச்சுக்கலாம்.
பவித்ரா, இப்போ எதுக்கு தேவையில்லாத உளறிக்கிட்டு இருக்க?
டேய், எதுக்குடா தேவையில்லாம அவ மேல கோவப்படுற? அவ ஏதோ சொல்ல வரா, சொல்லட்டுமே, நீ சொல்லு.
இல்ல, இந்த விஷயம் மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு மாமாவுக்கு தெரிய வந்தா இப்போ உங்களோட கோர்த்த கை மறுபடியும் பிரிஞ்சிருமோன்னு பயமா இருக்கு அத்தை.
பவி, இதையெல்லாம் யோசிச்சு எனக்கும் கொஞ்சம் கலக்கமா இருந்துச்சு. ஆனா ராணி அக்கா சொன்னாங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலான்னு, போகட்டும் பொன்னின்ட்டு. ம், அவங்கள நம்பி கடவுள் மேல பாரத்தை போட்டு நானும் நம்பிக்கையோட இருக்கேன், பாத்துக்கலாம்.
மா, மறுபடியும் ரிஸ்க் எடுக்க போறீங்களாமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. சொல்லப்போனா அப்பாவுக்கு பயந்து தான் பவித்ராவை கல்யாணம் பண்றதுக்கே நான் யோசிச்சேன்.
போடா, பெரிய புத்திசாலி, யோசனை சொல்ல வந்துட்டான். இத பாரு, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மை அவருக்கு தெரியதான் போகுது. அதுக்கு பெட்டர் நானே அவர்கிட்ட உண்மையை சொல்லிடுறதுதான். கூடிய சீக்கிரம் சொல்லிடுறேன், பாத்துக்கலாம்.
நானும் அதை பத்தி தான் யோசிச்சேன் அத்தை. என்னைக்குமே என்னால கஷ்டப்படக்கூடாது.
ம், சரி, ரெண்டு பேரும் கிளம்புங்க சீக்கிரம்.
சரிம்மா, நாங்க கிளம்புறோம்.
ம், சரி போங்க, கிளம்புங்க.
நீ அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ. வா பவி.
வரோம் அத்தை.
ஓஹோ, பொன்னி குடும்பத்துல இவ்ளோ பெரிய மேட்டர் இருக்கா? வெளியில இருந்து பார்த்தா எல்லாமே லட்சணமா ஒழுங்கா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. உள்ள வந்து பார்த்தா ஆயிரத்தெட்டு ஓட்டை இருக்கு. சோ இந்த பவித்ரா கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாயிருக்கா. குடும்பத்தோட மானத்தை காப்பாத்த பொன்னி அதை மறைச்சு சூர்யாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. மெயின் பாயிண்ட், இந்த விஷயம் ராஜாராமுக்கே தெரியாது. ஆ, இப்படி ஒரு கண்டென்ட் என் கையில சிக்கிருக்கு. இத வைரல் ஆக்கலன்னா என் தலையே வெடிச்சிருமே. பொன்னி, உன் குடும்பத்துக்கான ஃபர்ஸ்ட் பாம் ரெடி.
வெளியில இருந்து பார்த்தப்போ பொன்னியோட வீடு ஒரு அமைதி பூங்கா மாதிரி தெரியுது. ஆனா உள்ள போய் பார்த்தா மூளைக்கு மூளை பிரச்சனையால இருக்கு. எதை விடுறது எதை எடுக்கிறதுன்னு டிசைட் பண்ணவே முடியலையே. மருமக கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா இருந்திருக்கா. அத மறைச்சி பொன்னி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. மேட்டர் செம்ம ஹாட்டா இருக்கு. இந்த ஒரு ரிப்போர்ட் போதும் பொன்னி குடும்பத்தை சூறை ஆடுற.
Hi D, how are you?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்ன அர்ஜென்ட்டா வர சொல்லிருந்த?
திவ்யா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப் சொல்லு?
இந்த ஃபைலை பாருங்க.
நர்ஸ் வேலை ரொம்ப போரா இருந்ததுடி. நீ அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என் வேலையை நீ த்ரில்லிங் ஆக்கிட்ட. கண்டிப்பா நீ சொன்ன மாதிரியே பண்ணித்தரேன். சரி, போயிட்டு வரேன்.
ம் சரி. இனி பொன்னி குடும்பத்துல எப்பவுமே டமால் டுமில் தான்.
எதுக்குப்பா இதெல்லாம்?
அப்பா, நீங்க குணமாய் வர்றது எங்களுக்கு எவ்வளோ பெரிய ஈவெண்ட் தெரியுமா?
ம்.
அப்பா குணமாகி வரதே ஒரு பெரிய ஈவெண்ட். இதுல அப்பாவும் அம்மாவும் சந்தோஷமா வரீங்க. இது எங்களுக்கு எவ்வளவு பெரிய செலிப்ரேஷன் இல்ல?
ஒரு சாதாரண காய்ச்சல், அதுல குணமாயி வந்திருக்கேன். அதுக்கு இவ்வளோ பெரிய கலாட்டாலாம் தேவையா?
சரி வாங்க, ரெண்டு பேரும் அங்கேயே நின்னுகிட்டு இருந்தா எப்படி? வாங்க
வாங்க.
அண்ணா வாங்க.
அடடடடா, இதுல ஆர்த்தி எல்லாம் வேறயா?
ஆமாண்ணே, கெட்டதெல்லாம் இதோட விலகி போயிடணும்ல, அதுக்கு தான் ஆர்த்தி.
அம்மா, என்னம்மா பக்கத்துல போய் நில்லு.
ம்.
ஆ.
என்னடா, நாங்க என்ன புது பொண்ணு மாப்பிள்ளையா சேர்ந்து நின்னு ஆரத்தி எடுக்கிறதுக்கு?
அம்மா, நீங்க என்னைக்குமே எங்களுக்கு புது மாப்பிள்ளை பொண்ணு தான்.
ம்.
அப்போ ஒண்ணு செய்வோம், மருமகளுங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து ஆர்த்தி எடுக்க சொல்லிடுவோமா? மாமனார் மாமியாருக்கு மருமகளுக்கு ஆர்த்தி எடுத்து கூட்டு போறது இன்னும் நல்லா தானே இருக்கும். வா ஸ்வேதா, வா பவித்ரா.
பவுனு, என்ன நீ? பசங்க தான் சும்மா சின்ன பசங்க ஏதோ விளையாடிட்டு இருக்காங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நீ விளையாடிட்டு இருக்க.
என்ன பொண்ணு நீ, அவங்க சந்தோஷம் தானே நமக்கு வேணும். குடி பவித்ரா.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள.
என்ன பொண்ணுங்களா நீங்க, ஒத வாங்க போறீங்க.
ஆண்டி, இதுக்கே மிரண்டுட்டா எப்படி? இது வெறும் டீசர் மட்டும்தான், மெயின் பிக்சர் உள்ளதான் இருக்கு. வாங்க.
மெயின் பிக்சரா? அது என்ன?
உள்ள வந்து பாருங்க.
சஸ்பென்ஸ், நீங்க உள்ள வாங்க, நாங்க சொல்றோம்.
வாங்க மாமா,
வாங்க
போங்க போங்க.
என்ன பசங்களா நீங்க?
வாங்க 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 வாங்க
என்னடா
என்ன?
உட்காருங்க மாமா, உட்காருங்க.
என்ன?
என்னடா?
வெயிட் பண்ணுங்கம்மா.
அட என்னப்பா, என்ன விஷயம்?
சொல்றோம்ப்பா, இருங்க.
வணக்கம் சம்பந்தி.
வாங்க சம்பந்தி, வாங்க.
உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், இப்ப பரவாயில்லையா?
ஆ, இப்ப பரவாயில்லைங்க. வாங்க உட்காருங்க.
ஆ
உட்காருங்க. வாங்கம்மா உட்காருங்க.
உட்காரு.
செல்ல குட்டி ராசாத்தி போறதென்ன சுடேத்தி, கண்ணே உன் காதல் கதவை வைக்காத சாத்தி, வெள்ள கட்டி நீ ஆத்தி வெக்கம்னு ஏமாத்தி, எட்டி எட்டி போகாதடி என்ன மல்லாட்டி, உன்ன நான் நெஞ்சுக்குள்ள தொட்டில் கட்டி வச்சேன் காப்பாத்தி. அடி கொட்டி கிடக்குது அழகு, நீ கூட வந்து கொஞ்சம் பழகு, உன் கண்ணே என்ன கரையில் ஏத்தும் படகு, உன்னை கொத்த நினைக்குது கழுகு, உன் மேனி எங்கும் என்ன மெழுகு, நான் காட்டாரையும் அடக்கியாலும் அதகு.
பொன்னி, நான் அரசாங்க வேலை பார்க்குற ஆள் இல்லம்மா. பெரிய கம்பெனிலையும் வேலை பார்க்குற ஆள் இல்லம்மா. பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் பண்ற சாதாரண வியாபாரினா.
ம்
என்னோட வருமானம் ரொம்ப கம்மி. அந்த கொஞ்சம் பணத்தை வச்சு நீதான் சிக்கனமா குடும்பம் நடத்தணும் பொன்னி.
புருஷன் கொண்டு வர பணம் கால் பணமோ அரை பணமோ அதுலயே குடும்பம் நடத்துறது தான் நல்ல மனைவிக்கான அழகு.
ம்.
நான் நிச்சயமா சீக்கிரமா எந்த குறையும் இல்லாம குடும்பம் நடத்துவேங்க.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தேன் நீயே அர்த்தம்.
இம்மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும், இது கவிதையோ?
நீதானே நீதானே.
சாப்பிடுங்க.
ஆ,
ஏங்க ராத்திரி பகலா உழைக்கிறீங்க, மழையிலையும் வெயிலையும் நின்று வியாபாரம் பண்ணிட்டு வரீங்க. நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்க. நீங்க இதே வியாபாரத்தை ஏன் ஒரு கடை வச்சு பண்ணக்கூடாது?
கடை வாடகைக்கு எடுக்கணும்னா அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், இன்னும் நிறைய ஜவுளி வாங்கி வைக்கணும். அவ்ளோ பணம் நம்ம கிட்ட இல்லையே பொன்னி.
என்ன சிக்கனமா குடும்பம் நடத்த சொன்னீங்கல்ல, அப்படி சிக்கனம் பண்ணி கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம என் அப்பா எனக்காக கொடுத்த நகையும் இருக்கு.
இந்தாங்க, இதை வச்சு உங்க கடையை ஆரம்பிங்க. ஏங்க, என்னாச்சு? ஏதோ முக்கியமா பேசணும்னு சொன்னீங்க.
ம் பொன்னி, பழைய மில்லு ஒண்ணு லீஸுக்கு வருது. அத லீஸுக்கு எடுத்துட்டா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. கையில இருக்கிற பணத்தை வச்சு சின்னதா ஒரு வீடு வாங்கி செட்டில் ஆகலாம். ஆனா அதே பணத்தை வச்சு இந்த ரிஸ்க் எடுத்தா ஒருவேளை வாழ்க்கையில பெருசா ஜெயிச்சு வர வாய்ப்பு இருக்கு. நான் அந்த ரிஸ்க் எடுக்கவா பொன்னி?
ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா அதுக்காக முயற்சி பண்றதுக்கு என்னைக்குமே யோசிக்க கூடாதுங்க. நீங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்க கூட நான் இருக்கேன்.
இந்த நம்பிக்கையான ஒரு வார்த்தை போதும் பொன்னி. நான் நிச்சயமா ஜெயிச்சு காட்டுவேன்.
கண்டிப்பா ஜெயிப்பீங்க.
உன்னில ரத்தம் அது நித்தம் கொதிக்கட்டும், எண்ணிய எண்ணம் அது என்றும் ஜெயிக்கட்டும். தப்பேதும் இல்லை நீ அப்பனுக்கு பிள்ளை, எதுக்குன்னு எதிரியே இல்லை.
பொன்னி, பொன்னி.
என்னாச்சு?
ஆ, பெரியவன் சூர்யாக்கு கல்யாணம் ஆகிற வயசு ஆயிடுச்சுல்ல. அவனுக்கு என் ஃப்ரெண்டு மாணிக்கத்தோட பொண்ணு ஸ்வேதாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கேன். நீ பவித்ராவை காதலிக்கிறியா?
ஆமாப்பா.
உன்ன
என்னங்க?